வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு, பூச்சிகள் கடித்தால் தேய்க்கக்கூடாது. விஷமுள்ள பூச்சிகள், விஷமற்ற பூச்சிகள் என்று நிறைய வகைகள் உள்ளன. மேலும் அதில் கொடுக்குகள் இருப்பதை கொடுக்குகள் இல்லாததும் என்றும் உள்ளன. எனவே ஏதாவது பூச்சி கடித்தால் அது எந்த வகை என்று நமக்கு தெரியாது. சில பூச்சிகள் கடித்தவுடன் எந்த அறிகுறியும் தெரியாது. நிமிடங்கள் செல்ல செல்ல அரிப்பு, தடுப்பு உள்ளிட்ட அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும். அது கொடுக்கு உள்ள பூச்சி எனின் அந்த கொடுக்கு உடலில் இருக்கும் வாய்ப்பு இருக்கின்றது என்பதால் சருமத்தை தேய்க்கவோ சொரியவோ கூடாது. கடிப்பட்ட இடத்தில் பை தண்ணீரை திறந்துவிடபடி நன்றாக கழுவி கொடுக்கு அல்லது பூச்சியின் உடல் பாகம் ஏதேனும் இருந்தால் அதை பக்குவமாக வெளியேற்ற வேண்டும். அதே போல பூச்சி கடித்தானே என்று அலட்சியம் செய்யக்கூடாது. சில விஷம் பூச்சிகளின் கடியினால் இறப்பு வரை ஏற்படும் அபாயம் உள்ளதால் முதலுதவி செய்வதுடன் மருத்துவமனைக்கு செல்வது முக்கியம். நன்றி.